வணக்கம், என் பெயர் சிவதர்ஷினி. இன்று இயற்கையை நம் மக்கள் எந்த அளவிற்கு அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு மரங்களிலும் எவ்வளவு நன்மை இருக்கிறது என்பது தெரியாமல் இன்று மக்கள் எந்த அளவுக்கு இந்த மரங்களையும் இயற்கையும் நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைத்தாலே நம் மனம் மிகவும் வேதனைக்குள்ளாகிறது. வரப்புயர வானுயரும் என்பார்கள். ஆனால் இன்று நம் மக்கள் வரத்தினையும் அழித்து விட்டார்கள். இருக்கின்ற கொஞ்ச நிலத்திலும் உரம் என்ற பெயரில் விஷத்தினை விதைத்து அதனையும் அழித்து விட்டார்கள். அன்று நம் பாட்டன் மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்தான். இன்று நாமோ மாட்டையும் விட்டுவிட்டோம், யானையின் தந்தத்தையும் விட்டுவிட்டோம். இந்தியா, நேபாள், இலங்கை போன்ற நாடுகளில் இது ஒரு தாய்மையாகவே போற்றப்படுகிறது. இதில் உள்ள ஒவ்வொன்றுமே பல நற்குணங்களை நமக்கு அளிக்கிறது. எப்படி வாழை மரம் வாழையடி வாழையாக வளர்ந்து குடும்பத்திற்கு நன்மை சேர்க்கும் என அறிந்து நல்ல நிகழ்வுகளிலும் வாழை மரத்தினை கட்டி ஒரு நிகழ்வினை தொடங்குகிறோமோ அது போலத்தான் இன்று வேங்கை மரத்தை, ஆனால் நாம் அது போல பயன்படுத்துவதில்லை. ஆனால் அதில் அவ்வளவு குணம் இருக்கிறது. அந்த வேங்கை மரத்தின் உள்ள இலைகளை அரைத்து நம் உடம்பில் பூசிக்கொண்டு குளித்தால் நம் உடம்பில் உள்ள கொழுப்பு கட்டிகள் கரையும் என்பது ஆராய்ச்சியாளர்களின் ஒரு கூற்று. இதனையெல்லாம் தாண்டி இன்று வேங்கை மரம், பாகற்காய் போன்ற இந்த மாதிரியான காய்கறியும் மரங்களையும் நாம் வெறுத்து கொண்டிருக்கிறோம். பாகற்காய், அதாவது பாகு என்பது இனிப்பு சுவை கூடியது. பாகு அல்லாத காய் என்பதுதான் பாகற்காய். ஆனால் அதில் எவ்வளவு நன்மை இருக்கிறது என்பது நாம் தெரிகிறது கிடையாது. பாகற்காயை ஆங்கிலத்தில் உச்சரித்தால் பிட்டர் கார்டு, அதாவது கசப்புத்தன்மை உடையது என்பதை நம்மால் நம் வெறுக்கும் அளவிற்கு இருக்கிறது. அதுவே தமிழில் கூறி பாருங்கள், பாகு அற்ற காய். நாம் இந்த சர்க்கரை வெல்லத்தை உருக்கினால் பாகு என்று கூறுவோம் அல்லவா, அதுதான் பாகு அற்ற காய். அதனை உண்டால் அதில் அவ்வளவு நற்குணங்கள் இருக்கிறது. ஆனால் இன்றைய சமுதாயத்தினருக்கு அது தெரிவதே கிடையாது. இதை போன்ற இயற்கை சூழல்களை அழித்ததால் நம் பாட்டன் 100 வயது வரை வாழ்ந்தான், தாத்தா 80, தந்தை 60. ஆனால் இன்று நாமோ 40 வயதிலேயே நாட்காட்டியில் நாட்களை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கூறினால் இதனை விட அவல நிலை எதுவுமே கிடையாது. சமீபத்தில் வந்த திரைப்படத்தில் ஒரு பாடல் வரியில் கதாநாயகன் அவ்வப்போது கூறுவது உண்டு, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க என்று. ஆம், இதே கேள்வியைத்தான் இன்று இயற்கை அன்னையும் இந்த இயற்கை அன்னையோடு சேர்ந்த இந்த மர செடி கொடிகளும் நம்மை பார்த்து கேட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த இயற்கை அன்னை மரம், செடி, கொடி என இயற்கை வளங்களை படைத்தாள். நிலம், நீர், காற்று, ஆகாயம், தீ என ஐம்பூதத்தினையும் படைத்தாள், மனிதர்களையும் படைத்தாள். அந்த மனிதர்களின் ஒன்றாக மனிதர்களுக்கு பகுத்தறிவும் கொடுத்து விட்டாள். ஏனோ பகுத்தறிவு வந்ததால் மனிதன் தான் மட்டும் வாழ்ந்து கொள்ள பழகிவிட்டான். நான் கேட்கின்றேன், அன்று இயற்கையாய் இயற்கையோடு இந்த மரங்களோடு வாழ்ந்த மனிதன் நன்றாகத்தானே வாழ்ந்தான். பின் எதற்கு இன்று செயற்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான்? இன்றைய சமுதாயத்தினரே, இன்றைய இளைஞர்களை சற்று சிந்தித்து வருங்காலத்தில் நம் தலைமுறையினருக்கு இந்த இயற்கையை பாதுகாத்து இந்த மரங்களின் நன்மைகளையும் செடி கொடிகளின் நன்மையையும் கற்றுக் கொடுத்து பாதுகாப்போம் என்பது ஒரு நாட்டு நலப்பணி திட்டத்தில் ஒரு பங்கேற்பாளராக, ஒரு மாணவராக, ஒரு மாணவியராக என்னுடைய ஒரு கருத்து.